ஆனால் அவரை தாண்டி பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒன்றும் கிடையாது, ஜீரோ. அப்படி தான் பார்க்கணும். ஏன்னா நீங்கள் எனக்கு தெரிஞ்சு மேயர் முத்து இருந்தார். மேயர் முத்துனா madurai அப்படின்பாங்க, madurai முத்தும்பாங்க, மேயர் முத்து. அப்புறம் மூக்க அழகிரி, பொன்முத்துராமலிங்கம், அப்படி ஒரு கேடர் கேடரை சொல்கிறாங்கல்ல, அப்போ ஒரு கேடர் சொல்லும் போதே ஒரு வலிமை இருக்கும் மதுரையில். அப் அப்படி தான் உருவாயிருக்காங்க மதுரையிலேருந்து. ஆனால் இப்போ அப்படிலாம் பார்க்க பெருசாக சொல்ல முடியல.
இல்லை, இப்போ பிடிஆர் வந்து அவரும் பெருசாக
அவங்க அவங்க அப்பாவுக்கு மரியாதை இருந்துச்சு. ptr Palanivel Rajan சபாநாயகர்னா ஒரு மரியாதை. அப்போ அவர்னா ஒரு பக்தர்
இல்லை, அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க, அடுத்து மகனாக இவர் இருக்காரு, அப்போ நம்ம இவருக்கு ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற அடிப்படையிலலாம் வந்து அவரை வெற்றி பெற வச்சிருக்கிறாங்க மக்கள்.
இல்லை, அவர்கிட்டேருந்து கேரக்டர் இருக்குது. அவர் ஓட்டு காசு கொடுக்காம வெற்றி பெற்றாருங்கிறது உண்மை. ஓட்டு காசு தரல, எனக்கு தெரிஞ்சு சட்டமன்ற தேர்தலில் அவர் ஓட்டு காசு தரல, வெற்றி பெற்றார். ஆனால் அவரும் மக்கள்கிட்ட ஒரு இணக்கமாக இருக்கல, மக்களோட மக்களாக இருக்கணும்ல, அது இல்லாமல் தள்ளி போயிடுறாங்க,
அப்போ மக்கள்கிட்டேருந்து அந்நியப்பட்டிருக்காங்க இவங்கெல்லாம்.
அந்நியப்பட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அதனால தான் விஜய்க்கு இவ்வளோ பெரிய மதுரையில் இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூடுது, இப்படி ஒரு மாஸ் கூட்டமே உருவாகுது.